அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் க. தமிழழகன் தலைமையில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட ஆவட்டி கல்லூர் கூட்டுச்சாலையில் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் திருவுருவப்படத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் கடலூர் மேற்கு மங்களூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் கே. ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் மாலை அணிவித்து மலர் தூவி கொண்டாடி பொதுமக்களுக்கு கேக் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ பி ரங்கராஜன், மாநில ஊடக பொறுப்பாளர் சிவசுரேஷ், கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர் அரபி வெங்கடேசன், விவசாய அணி மாவட்ட செயலாளர் பொற்கை பாண்டியன், ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் வேலவன், ராஜதுரை மருதாச்சலம், பச்சமுத்து, கார்த்திகேயன், வீரமணி, தனபால், ஆப்பிள் செல்வம், சீனிவாசன், அண்ணாதுரை, சரவணன் மற்றும் இவர்கள் இவர்களுடன் பட்டியல் அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ பி வெங்கடேசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் நல்லாட்சி தினமாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடி வருகிறது. அந்த வகையில் இன்று அவரின் பிறந்த தினத்தை தமிழகம் எங்கும் நல்லாட்சி தினமாக கொண்டாடி வருகிறோம். திட்டக்குடி தொகுதியில் நான்கு ஒன்றியத்திலும் இந்த நிகழ்வு சிறப்பாக அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு இந்தியாவின் நவீன சிற்பி என்று அழைக்கப்படும் அவர் இந்தியாவின் வளர்ச்சி பாதைக்கு பெரிதும் உதவிய அவர்களின் எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக தங்கர நாற்கர சாலை திட்டம், அவரின் ஆட்சி காலத்தில் இந்திய பொருளாதாரத்தில் எட்டு சதவீதம் ஜிடிபி உயர்ந்திருந்தது. அது மட்டுமல்ல, உலகையே திரும்பி பார்க்க செய்த பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தி வெற்றி கண்டவர். கார்கில் போரில் பாகிஸ்தான் வீரர்களை பின்னுக்கு தள்ளும்படியாக மிக அற்புதமான ஒரு திட்டம் வகுத்து வெற்றி கண்டவர். இப்படி பல சாதனை புரிந்த நமது முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்த தினத்தில் அவரின் நினைவை கூர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
பாரத் மாதா கி ஜெய்.
இந்தியாவின் வீரத்தை உலக நாடுகளுக்கு காமித்த எமது இந்திய தந்தை முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அகில உலக அகில உலகையே மிரட்டி கொண்டிருக்கும் அமெரிக்கா ஏகாதிபத்தியம் இந்தியாவில் அணுகுண்டு கண்டுபிடித்தால் பாகிஸ்தானிலிருந்து அணுகுண்டு ஏவப்படும் என்று சொன்ன பொழுதும், பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடே இருக்காது, இந்தியாவில் ஒரு பகுதியில் அணுகுண்டு விழுந்தால் பாகிஸ்தான் என்கின்ற ஒரு தேசமே உலக வரைபடத்தில் காணாமல் சென்றுவிடும் என்று சொன்ன மாவீரன் அவர்கள் நமது தேச தந்தை முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்திய விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்தியாவில் உள்ள அனைத்து நதிகளையும் இணைத்து நதிகள் இணைப்பு திட்டத்தை முதல் முதலில் இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு வட இந்தியாவில் சில நதிகளை இணைத்து வழிகாட்டியவரும் எமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் ஒருவர் மட்டுமே. அதோடு மட்டும் இல்லாமல் பசுமை இந்தியாவை கண்டுபிடி கண்டுபிடித்து மக்களுக்கு உணவு பற்றாக்குறை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று அதையும் நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் எமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்திய மக்களின் உணவு திட்டத்தில் முதன்மையாக உள்ள நெல் மற்றும் கோதுமை என்ற உணவு தானியத்திற்கு அடிப்படை ஆதார விலையை கொண்டு வந்தவர் எமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் மட்டுமே. இந்தியாவின் நவீன இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு அதில் வெற்றி கண்டவர் நமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். ஆகையினால் தி தமிழகத்தின் சார்பிலும் திட்டக்குடி தொகுதி வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்தின் சார்பிலும் திட்டக்குடி தொகுதி விவசாயிகளின் சார்பிலும் திட்டக்குடி வெல்லிங்டன் மருதாச்சலம் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவின் வீரத்தை உலக நாடுகளுக்கு காமித்த எமது இந்திய தந்தை முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அகில உலக அகில உலகையே மிரட்டி கொண்டிருக்கும் அமெரிக்கா ஏகாதிபத்தியம் இந்தியாவில் அணுகுண்டு கண்டுபிடித்தால் பாகிஸ்தானிலிருந்து அணுகுண்டு ஏவப்படும் என்று சொன்ன பொழுதும், பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடே இருக்காது, இந்தியாவில் ஒரு பகுதியில் அணுகுண்டு விழுந்தால் பாகிஸ்தான் என்கின்ற ஒரு தேசமே உலக வரைபடத்தில் காணாமல் சென்றுவிடும் என்று சொன்ன மாவீரன் அவர்கள் நமது தேச தந்தை முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்திய விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்தியாவில் உள்ள அனைத்து நதிகளையும் இணைத்து நதிகள் இணைப்பு திட்டத்தை முதல் முதலில் இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு வட இந்தியாவில் சில நதிகளை இணைத்து வழிகாட்டியவரும் எமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் ஒருவர் மட்டுமே. அதோடு மட்டும் இல்லாமல் பசுமை இந்தியாவை கண்டுபிடி கண்டுபிடித்து மக்களுக்கு உணவு பற்றாக்குறை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று அதையும் நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் எமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்திய மக்களின் உணவு திட்டத்தில் முதன்மையாக உள்ள நெல் மற்றும் கோதுமை என்ற உணவு தானியத்திற்கு அடிப்படை ஆதார விலையை கொண்டு வந்தவர் எமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் மட்டுமே. இந்தியாவின் நவீன இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு அதில் வெற்றி கண்டவர் நமது முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். ஆகையினால் தி தமிழகத்தின் சார்பிலும் திட்டக்குடி தொகுதி வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்தின் சார்பிலும் திட்டக்குடி தொகுதி விவசாயிகளின் சார்பிலும் திட்டக்குடி வெல்லிங்டன் மருதாச்சலம் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவின் வீரத்தை உலக நாடுகளுக்கு காமித்த எமது இந்திய தந்தை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.